வணக்கம் மக்களே, இது உங்கள் டொரண்டோ தமிழ். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அளவெட்டி மக்கள் மன்றத்தினால நடத்தப்படுகிற அளவெட்டி ஒன்று கூடல். இது வந்து மிலிக்கன் பார்க்ல வந்து மிகவும் பிரம்மாண்டமா ஒவ்வொரு கோடைகால நிகழ்வாக இது இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால ஆஹ், அளவெட்டி சார்ந்த உணவு பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லாம எங்களுடைய கனேடிய சார்ந்த உணவு பழக்க வழக்கங்கள் ஆஹ் என்பனவற்றோட வந்து மிகவும் பிரம்மாண்டமா இசை கச்சேரிகளோடையும் விளையாட்டு நிகழ்வுகளோடையும் ஒரு வினோதமான ஒன்று கூடலா இது இருக்க போகுது. மேற்கொண்டு வாங்க, தொடர்ந்து நாங்களும் பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது. ஆஹ் அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரோட நாங்கள் இப்ப சிறிய ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்வோம். ஆஹ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து அளவெட்டி மக்கள் மன்றத்தின் கனடா. இது வந்து இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வருடங்களுக்காக இது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இங்கே ரெண்டு நிகழ்வுகள் நடைபெறும். ஒன்று கோடை காலத்தில், ஒன்று குளிர்காலத்தில். கோடை காலத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு இங்கே மில்கன் பார்க்கில் குதூகலமாக காலமை எட்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை, ஒன்பது மணி வரை நீடித்துக் கொண்டு நடைபெறும். குளிர்காலத்துக்குரிய நிகழ்வு வந்து பிப்ரவரி மாதத்தில் மூன்றாவது கிழமையில் அது இண்டோர் உள்ளக விழாவாக நடைபெறுகின்றது. இன்று நடைபெறுகின்ற நிகழ்வை பொறுத்தவரையில் காலமை காலை உணவுடன் ஆரம்பமாகி, அதாவது வந்து ரோஸ்பான், இடித்த சம்பல், பருப்பு கறியுடன் ஆரம்பமாகி, டீ உடன் ஆரம்பமாகி, தொடர்ந்து அங்கே எனக்கு பின்னல் பின்னணியில் கூழ் மற்றும் பாபக்யூ என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. பாபக்யூ முடிந்த கையுடன் மரக்கறி மச்சம் கூழுகள் தயார் நிலையில் இருக்கும். அதற்கு பிற்பாடு மதிய உணவாக கோழி புக்க மற்றும் குலைசோறு, மரக்கறி ஆக்கி குலைசோறு என்பது வழங்கப்பட்டு, பின்னேரம் ஒரு இடப்பட்ட நேரத்திலே இங்கே ஒரு வழமையாக எங்களுக்கு பல் வைத்திய நிபுணர் டாக்டர் சந்திரா அவர்கள் ஒரு சைக்கிளை அன்பளிப்பு செய்வார். அந்த சைக்கிள் ஐந்து டாலருடன் அந்த சைக்கிளை வீட்டுக்கு நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஏலம் ஒன்று, ஒரு விதவிதமான ஏலம் நடைபெறும்.
வெறும் ஐந்து டாலர்ல கொண்டு வரும்.
ஒரு ஒரு ஐந்து டாலருடன் நீங்கள் அந்த சைக்கிளை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு செல்லலாம். அப்படியான ஒரு புதுவிதமான ஏலம் ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். இந்த வருடமும் அந்த சைக்கிள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதன் பிற்பாடு மாலை பனங்கா பணியாரத்துடன் தேநீர், என்பன வழங்கப்படும். இதனிடையே சிறுவர்கள், நடுத்தர வயதினர், ஆண்கள், பெண்கள், முதியோர்களுக்கான விளையாட்டு போட்டி அங்கே ஆரம்பமாகி அது நடந்து கொண்டிருக்கு. இது கேந்திரமயமான வாழ்க்கையில் இங்கே கனடாவில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இப்படி உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஒரு புத்துணர்வு ஏற்படுத்தும் முகமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இங்கே சேகரிக்கப்படுகின்ற காசு, அதாவது பணம் வந்து அளவெட்டியில் பல விஷயங்கள், அதாவது பாடசாலைகள், சனசமூக நிலையங்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழுகிறவர்களுக்கான உதவிகள் போன்ற உதவிகள் சென்றடைகின்றன. சென்ற ஆண்டு இதே இடத்தில் நான் ஒன்று தெரிவித்தது சற்று குழப்பத்தை ஏற்படுத்தின ஏற்படுத்தி இருக்கின்றபடியினால் அதுக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுக்கலாம் நினைக்கிறேன். அதாவது வந்து ஆஹ் இங்கே சென்ற ஆண்டு நான் குறிப்பிட்ட விஷயம் வந்து அந்த கோவிட் நேரத்தில் பேரிடர் காலத்தில் மக்கள் மன்றம் அங்கே ஒரு ஆயிரம் பேர் பிரயோசனப்படத்தக்க அளவுக்கு உணவுப் பொதிகளை அளவெட்டி முழுக்க விநியோகித்து ஒரு பெரிய சேவையாற்றியது. அது அங்கே சென்றடையும் போது சென்ற சிறு வார்த்தை பிரயோகத்தால் ஆயிரம் பேருக்கு என்று வழங்கப்பட்டது என்பது சென்ற அடைந்து விட்டது. அது குறித்து மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆயிரம் பேர் அல்ல, ஒரு இருநூற்றி ஐம்பது குடும்பம் பண்ணிக்க ஒரு குடும்பத்தில் நாலைந்து பேர் இருந்தால் ஆயிரம் பேருக்கு அது சென்றடைந்திருக்கும் என்ற கருத்துப்படத்தான் அதை கூறுகின்றேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவி தெளிவுபடுத்துகிறேன்.
ஓ ஆ நன்றி
வேறு எதுவும் கேட்கிறீங்களா? நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கே இப்பொழுது முதல் காலை எட்டரை முதல் மாலை எட்டரை வரை இங்கே நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விளையாட்டு போட்டி நடைபெறுகிறது. நீங்கள் அங்கே பின்னுக்கு சென்றீர்கள் என்றால் கூழ், மிக காரசாரமான கூழ் தயார தயாராகி கொண்டிருக்கின்றது. இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்து கொண்டிருங்கள் என்பதை அறிவிக்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.
ரெடி. ஓகே, இப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் அளவெட்டி மக்களோட கதைக்க போகிறோம். எங்கே இருந்து ஆக்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க வந்து. ஐ வணக்கம். ஆஹ் நீங்கள் அளவெட்டியில எவ்விடம், இங்கே எவ்வளோ காலம் வந்து?
அளவெட்டி டாக்டர்
டச் ரோடு. உங்களோட பேர் என்ன? உமாபுத்திரன். ஆஹ் என்னன்னு சொன்னா போன முறை நான் போட்ட வீடியோவுக்கு அங்க இருந்து கணவர் கேட்டது யார் யாருன்னு சொல்லி ஒருக்கா பார்த்தா நல்ல மட்டும். ஏன்னா அங்க இருக்கிற கணக்க வருஷங்கள் தானே நம்ம தெரியாது. அந்த வகையில இந்த முறை எல்லாரும் அப்ப நீங்கள் இங்க வந்த எவ்வளவு காலம்?
இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆஹ் இந்த ஒன்று கூடல் தொடர்ந்து வார நீங்களோ? ஆஹ் அப்ப இதை நீங்கள் எப்படி என்ஜாய் பண்றீங்க? பிரச்சனை இல்லை. ஓகே, நன்றி.
பாணர் கேதீஸ்வரன், அளவெட்டி வடக்கு.
அளவெட்டி வடக்கு. ஆஹ் இங்க எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
இங்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கு.
ஆஹ் இந்த அளவெட்டி ஒன்று கூடல்ல தொடர்ந்து இணைஞ்சிருக்கிறீங்க.
தொடர்ந்து வாங்க.
ஆஹ் நன்றி. வணக்கம் அண்ணா. உங்களோட பேர் என்ன?
என்ன பேர் ரவி.
ஆஹ் எந்த இடம் அளவெட்டி?
அளவெட்டி அலுப்பா.
ஆஹ் அழைக்க இங்க எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
இங்க ஒரு இருபது வருஷம்.
இருபது வருஷம். ஓ, நன்றி அண்ணா.
பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட அளவெட்டி மண் தந்த புகழ் பூத்த முன்னாள் நாதஸ்வர கலைஞர் ஆஹ் பால எம்பி பாலகிருஷ்ணன் அவர்களோட தான் அவரை தான் நீங்கள் இப்ப வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆஹ் வணக்கம், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கிறீங்க? ஆஹ் போன முறை கண்டு நான் நல்ல சந்தோஷம். நீங்கள் எப்படி உணர்றீங்கள் இந்த விளங்குங்க? ரொம்ப சந்தோஷம். இப்ப உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கா சொல்லுங்க? எண்பத்தாறுக்கு மேல. ஓ, எண்பத்தெட்டா? ஓகே, நன்றி. நன்றி.
தயவு செய்து நீங்களாவே சென்று உங்கள் உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம் என்பதை அறிய தருகின்றோம். இதுவரையில் விளையாட்டு இதுவரை அங்கத்துவத்தை புதுப்பிக்காதவர்கள் அல்லது அங்கத்தவராக இதுவரை சேராதவர்கள் அங்கே சென்று நீங்கள் அங்கத்தவராக சேர்ந்து கொள்ளலாம், அங்கத்துவத்தை புதுப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் தயவு செய்து அதற்குரிய இடத்திற்கு சென்று உங்கள் அங்கத்துவத்தை அங்கத்தவராக சேர்ந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே சேர்ந்தவர்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அன்பளிப்புகள் நண்பர்கள் வழங்கலாம் என்பதையும் அறிய தருகின்றோம்.
அதான்
நன்கொடைகள் அன்பளிப்புகள் வழங்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்ட டிக்கெட், லாட்டரி டிக்கெட் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. தயவு செய்து அதை கவனமாக வைத்திருங்கள். இந்த
இருக்கிறீங்க.
உங்கள் இடங்களில் சென்று நீங்கள் இங்கே ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. அதனிடையிலே
கலாகா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
இப்ப ஊருக்கு போட்டு வந்த நீங்கள் ஊர் புதினங்கள் என்ன மாதிரி?
ஊர் நாங்கள் நல்லா இருக்கு ஐயா.
ஆஹ் இப்ப இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க, இது எப்படி?
நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் கனடாப்புறம் வந்திருக்கிறேன்.
ஆஹ்
நல்லா நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்ப என்ஜாய் பண்ணுவோம்.
இங்கே பண்ணுவோம், அடி தூள் குழப்புவோம்.
ஓகே, நன்றி. அடி தூள்களாம் போவோம். அப்ப அண்ணையாக்கள் எல்லாரும் புதுசா வந்திருக்கிறீர்கள் இந்த முறை நிகழ்ச்சிக்கு. எப்படி இருக்கு நிகழ்ச்சி? ஒன்று கூட
ஆரம்பிக்க போகுது.
இப்ப பானும் நல்ல பருப்பு கறியோட சாப்பிடு.
ஸ்டார்ட் பண்ணிருக்கு.
ஆள் மனுஷி வேற இல்லைன்னு கவலையில உடம்பு குறைக்கிறார்.
அவர் இப்ப பொன்சரு போட்டா கிடைச்சிரும் வருவாதானே யோசிக்காதீங்க.
உடம்பு கொஞ்சம் குறைக்கிறார்.
அதான். அப்ப அண்ணன் கருப்பு செடியோட இருக்கிற அண்ணன் என்ன மாதிரி பான் என்ன சொல்லுது?
கனடா பிடிக்குதா?
கனடா பருப்பு நல்லமா ஊர் பருப்பு நல்லா இருக்கும்? ஆ அண்ணன்
இது ஊர் பருப்பு தான்.
ஊர் பருப்பு அடிக்கணும். அது சரி.
ஊர் பருப்பு தான் பருப்பு மாதிரி வராது. என்ன அப்ப மாதிரி பருப்பு மாதிரி வராது.
மரக்கறி அப்பம்மா மறக்க
அப்ப நீங்கள் அளவெட்டியில எந்த இடம் அண்ணன்? அரசடி கோயில். ஆ ஆ நீங்கள் அண்ணன்? முதலியார் கோயில். அண்ணா நீங்கள்? சின்னம்மாள் கோயில் அடி. அண்ணா நீங்கள் அளவெட்டியில எங்க? அரசடி கோயில். அரசடி கோயில். நீங்கள் அளவெட்டியில? அரசடி. ஆ நீங்கள்?
நாங்கள் தழுவாங்க.
தடுவாங்க. ஓகே அண்ணா நீங்கள்? ஓகே வணக்கம்.
வணக்கம்.
அளவெட்டி ஒன்றுடல் எப்படி இருக்குது?
அதான் இந்த மாதிரி போய் கொண்டு இருக்குது. நல்ல கூழ், ஒடியல் கூழ், மச்ச கூழ், மரக்கறி கூழ், கோழி புச்செல்லாம் காய்ச்சுறாங்க.
ஆ உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து காங்கேசன். நான் கும்மணி கடைக்கு முன்னோளுங்க அளவெட்டி வேளாவை.
ஆ நன்றி. உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் கேதீஸ், அளவெட்டி வடக்கு அளவெட்டி.
அளவெட்டி வடக்கு. உங்களை தெரியுமா ஊர்லயே?
ஊரில் வந்து நாங்கள் எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தேழு அப்படி கொடி கட்டி பிறந்த நாங்கள்.
பெரிய ஆ
இப்போ கொடியெல்லாம் அவுட்டு விட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ உங்களோட பேர்?
என்னுடைய பேர் லோகன், அழுக்க அளவெட்டி.
அழுக்கே அளவெட்டி.
எங்களுக்கு கொஞ்சம் கூழ் பையன் நான் போட்டு வரேன்.
ஓகே நன்றி. Okay ready. வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அளவெட்டி ஒன்று உடல் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன், நல்லா தான் இருக்கு.
ஆ உங்களோட பேர் என்ன?
எனக்கு பேர் யோகன்.
யோகன்.
ஓ, வடக்கிழட்டி.
அளவெட்டியில வடகலவடி. இங்கே கனகாலமா?
ஓம். ஓ, இங்கே வந்து ஒரு கனகாலமாக முப்பது வருஷம்.
ஆ நன்றி.
ஆமாம், நன்றி. Okay, thank you.
ஆ அண்ணா உங்களோட பேர் என்ன?
என் பேர் கேதீஸ்வரன்.
ஆ ஊரில் பெருமாக்கடை.
நாங்கள் அளவெட்டி பெருமாக்கடவை.
ஓகே நன்றி. ஆ உங்களோட பேர்?
என் பேர் சிவகுமார், அளவெட்டி அணிஞ்சிரடி பிள்ளையார்.
அணிஞ்சு. ஓகே நன்றி.
என் பேர் கேதீஸ்வரன், அளவெட்டி வடக்கு.
வடக்கு. நன்றி.
நாங்களெல்லாம் மச்சான்.
ஆ இவ எல்லாரும் மச்சான் மாதிரி. ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர்?
ஜோகராஜா ஜோகசுந்தரம்.
ஆ ஓகே. இப்போ ஊரில் என்ன?
ஊரில் நான் கோஆப்ரேட்டிவ் ரோட்டில் கும்பலாவளைக்கிட்டேன்.
கும்பலாவளுக்கு. ஓகே. அப்போ எல்லாரும் இன்றைக்கு என்ன மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, எப்படி இருக்குது?
இது ஒரு
ஆமாம் ஆமாம்.
வருஷத்துல இருக்கா சந்திக்கிற எல்லாரும் ஒரு அளவெட்டி பழைய நினைவுகள் எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வரும் இருக்கா எல்லாரும் காண.
ஆ ஓகே நன்றி.
அங்கனோ நான் வணக்கம்.
ஆ வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
இந்த அளவெட்டி ஒன்று கூடல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு நல்ல சந்தோஷமாக இருந்து கன நண்பர்களை ஃப்ரெண்ட்ஸை சந்தித்தோம். நல்ல சந்தோஷமாக இருந்து
ஆ இப்போ நீங்கள் அளவெட்டியில் எங்கே என்ன மாதிரி?
நான் அளவெட்டியில் பெருமாக்கடை.
பெருமாக்கடை பிள்ளையார். ஆ நன்றி.
சரி.
நீங்கள் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னன்னு சொல்லல.
என் பேர் வந்து மகேஸ்வரன்.
ஆ
ஆனால் அளவெட்டியில் பவான்னு கூப்பிட்டா தான் தெரியும்.
ஆ அளவெட்டி.
நாம் வந்து அளவெட்டி முத்துலிங்க கடைக்கு மடத்தடியில், மடத்தடி தான் வீடு.
ஆ ஆ பக்கத்தில்.
முத்துலிங்க கடைக்கு கொஞ்சம் தள்ளி.
ஆ நன்றி. நீங்கள் எப்படி இன்றைக்கு அளவெட்டி ஒன்று கூடல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ரெண்டு வருஷம் தான் நான் இங்கே வந்து, போன வருஷம் இந்த வருஷம்.
வந்து ஆ நன்றி.
அளவெட்டி உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை அளவெட்டி மக்கள் மன்றத்தினர் விடுக்கின்றார்கள்.
நீங்கள் இதுவரையிலே அளவெட்டி மக்கள் மன்றத்தின் அங்கத்தவராக உங்களை பதிவு செய்யாதவர்கள் தயவு செய்து அங்கே இங்கே சென்று அதை புதுப்பித்துக் கொள்ளலாம்.
அண்ணா வணக்கம். உங்களோட அளவெட்டி மைந்தன் கூழ் காய்ச்சிருக்கீங்க,
அப்படி செய்யும்போது தயவு செய்து உங்கள் புறமாக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும்.
முருங்கையிலையும் போட்டிருக்கீங்க.
அதே நேரத்தில் இங்கே சிறுவர்கள் முதல்
ஓ, பாரம்பரிய அளவெட்டி கூழ்.
வயது வந்தவர்கள் வரை போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போட்டி அமைப்பாளர் கங்கா அவர்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் நீங்கள் இவற்றை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். மற்றும் இங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே வழங்கப்படுகின்ற குளிர்பானம் செய்து இதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற காபேஜ் பின்னில் சென்று அவற்றை போடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா வணக்கம்.
நன்றி.
பாவிக்கு எப்படி இந்த மாதிரி வந்திருக்குது?
ஓகே, இப்போ தான் போட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஆ
ஆல்மோஸ்ட் பாபி சிக்கன் ரெடி ஆகுது.
ஆ
அடுத்ததாக பர்கர் ஹாட் டாக் போட போகிறோம்.
ஆ இனிதான் போட போறீங்க.
ஆமாம்,
ஆ, உங்களோட பேர் என்னன்னு?
என் பேர் குகன்.
அளவெட்டி எவடம்னு சொல்லி
அளவெட்டி சித்தங்கம்மா என்ன சொல்கிறது,
இல்லை, வேறு லோய புண்ணியம்.
டாக்டர் புண்ணியமூர்த்தியை வேண்ட மருமகன்.
மருமகன். ஆ, அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர்?
தாஸ் யோகதாஸ்.
தாஸ். யோகதாஸ். உங்களோட இடம்?
அளவெட்டி இந்த அளவுல பிள்ளையார் கோயில் மக்கள் கடையை பக்கத்து வீடு.
அளவுள்ள கடையடி, மக்கள் கடையடி. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
காந்தர்.
காந்தன். அளவெட்டி எவடம்?
பெத்தாவளை.
பெத்தாவளை. தம்பி ஊருக்கு போனீங்களோ?
ம்
அளவெட்டி எவடம்?
பெத்தா பெத்தாவளை வலை.
பெத்தாவளை. பெத்தாவளையா? ஓகே.
காலை எட்டு மணியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அளவெட்டி மக்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால ஈட்டியறுதல் போட்டி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
இருபத்தைந்து
அதில் அண்ணன் பேர் என்ன? ஆ, சுரேஷ் என்ற அண்ணன் இப்போ எறிய போறார். நாங்களும் தான் பார்க்க போகிறோம்.
மதிய உணவாக குலைசோறு கோழி புக்கை தயார் நிலையில் இருக்கின்றது. மீண்டும் ஒரு தடவை மரக்கறி குலைசோறு கோழி புக்கை தயார் நிலையில் இருப்பதால் நீங்கள் அவற்றை பரிமாறிக்கொள்ளலாம்
அண்ணா, விளையாட்டுகள் எப்படி போகுது?
அருமையா இருக்கு,
என்பதை
அருமையா இருக்கு.
அருமையா. எல்லாம் நிறைய எல்லாம் நிறைய கேம்கள் இருக்குது,
ஆ
குலைசோறு கோழி புக்கை தயார் நிலையில்
போய்கொண்டு இருக்குது. பீப்புள் வந்து கொண்டு இருக்காங்க.
ஓகே, நாங்களும் தொடர்ந்து இணைஞ்சிருக்கிறோம்.
அந்த நேரத்தில்
ஆமாம்,
நன்றி.
மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் இதுவரையில் அங்கத்தவர் ஆகவில்லை என்றால் தயவு செய்து
நன்றி, வணக்கம். ஆமாம், இங்க வா.
திருப்பி விசில் அடிங்க. ஆ, இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட். சரி, ஓகே, சரி, அந்த மாதிரி
Burger burger ready,
ஆ Baker. ஆ
இது பார்பிக்யூ. அதுக்குள்ள இங்கே hot dog, ஆ சிக்கன் அது நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
burger hot dog ready, chicken ready. என்ன வேணும் உங்களுக்கு?
அப்புறம் சாப்பிடுவோம். இப்போ இது இங்க பாருங்க, எல்லாம் இந்த ரெண்டு சிக்கன் சிக்கன் ஹாட் டாக் ஹாம்பர்கர் எது வேணுமோ நீங்கள் சாப்பிடலாம்.
வணக்கம். It's okay, it's okay.
இதோ உங்களுக்கான இன்னொரு இனிப்பான செய்தி. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த மச்ச கூழும் தயார் நிலையில் இருக்கின்றது என்பதை அறிய தருகின்றார்கள். இப்பொழுது மச்ச மரக்கறி கூழ் இரண்டுமே தயார் நிலையில் இருப்பதால் நீங்கள் சென்று மச்ச மரக்கறி கூழை நோக்கி வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது நன்றி. டொரண்டோ தமிழ் மற்றும் கிருஷ்ணா டெலிகாஸ்ட் மற்றும் இ தமிழ் வாக்ஸ் மூன்று நிறுவனத்தினருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம், இதோ மற்ற மரக்கறி கூழ் தயார். நீங்கள் அங்கே சென்று நீங்களாகவே கூழை பரிமாறிக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், இதுவரையில் நீங்கள் அளவெட்டி மக்கள் மன்றத்தில் அங்கத்தவராக இல்லாத இடத்தில் தயவு செய்து இங்கே பாவன் சாம்பு அண்ணா அவர்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அங்கே சென்று உங்கள் நீங்கள் அங்கத்தவராக சேர்ந்து கொள்ளலாம்.
ஆ
ஏற்கனவே நீங்கள் அங்கத்தவராக இருக்கும் பட்சத்தில் உங்களது அங்கத்துவத்தை புதுப்பித்துக் கொள்ளலாம்.
எப்படி இருக்கிறீங்க? இருக்கிறோம். ஓ, அடுக்கு போல தான் எடுக்கிறோம்.
அதே நேரத்தில் இங்கே நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கான நன்கொடைகளை கூட நீங்கள் வழங்கிக் கொள்ளலாம். நீங்கள் வழங்கும் நன்கொடைகளுக்கு அதிர்ஷ்ட சீட்டு உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் அவற்றை இறுதி வரை வைத்திருங்கள். இந்த நிகழ்வின் இறுதியிலே அதிர்ஷ்டம் பார்க்கப்பட்டு உங்களுக்கான பரிசுகள் கூட காத்திருக்கின்றது என்பதை அன்பாக அறிய தருகின்றோம். ஒரு விளையாட்டு துறையை பொறுத்தவரையில் சற்று இடம் ஒரே ஒரு ஐந்து வெறும் ஐந்து ஐந்து டாலருடன் இங்கே பிரபல பல் வைத்திய நிபுணர் டாக்டர் சந்திரா.
இந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் ரிவ்யூ பண்ணி அதில் டேட் சிக்னேச்சர் எல்லாத்தோடையும் அஹ், தந்திருக்கிறார். பவன் கந்தையா ஆண்டவர் தேர்ட் பார்ட்டி ரிவ்யூ பண்ணி இந்த இந்த சிக்னேச்சரோட தந்திருக்கிறார். இதுதான் அஹ், எங்களோட statement of activities from period of July first, twenty twenty-four to June thirtieth, twenty twenty-five. Thank you. வணக்கம்.
தயவு செய்து அன்பான வேண்டுகோள், இந்த கணக்கு அறிக்கை சரியாக இருக்கும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் முன்மொழிந்து வழிமொழிந்து அதை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே வாசிக்கப்பட்ட உபபொருளாளரால் டாக்டர் சந்திரா அவர்கள் முன்மொழிகின்றார்கள். அதை ஒருவர் வழிமொழிந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். அல்லது உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். திரு ராமச்சந்திரன் அவர்கள் அதை வழிமொழிவதால் இது ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி. தொடர்ந்து நடப்பு ஆண்டிற்கான தெரிவு நடைபெற இருக்கின்றது. தயவு செய்து அமைதியாயிருங்கள். இதுவரை காலமும் இந்த மக்கள் மன்றத்தை மிக திறம்பட நடாத்தின சென்ற வருடத்துக்குரிய நிர்வாக சபையினருக்கு, செயற்குழுவிற்கு அளவெட்டி மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்து புதிய ஆண்டுக்கான, அதாவது வந்து நடப்பாண்டுக்கான நிர்வாக சபை தெரிவு இப்பொழுது இடம்பெறுகின்றது. தயவு செய்து அமைதியாக இருந்து இந்த தெரிவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் மன்றத்தின் உபதலைவர் வரதராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். மக்கள் மன்றத்தின் உபதலைவர் வரதராஜன் அவர்கள் தயவு செய்து அன்புடன் இங்கே வரவும். புதிய தலைவராக இதுவரை காலமும் உபதலைவராக கடமையாற்றின வரதராஜன் அவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார். உங்கள் ஆதரவு இருக்கிறார், உங்கள் கரகோஷம் மூலம் தெரிவு செய்யுங்கள்.
நன்றி. அதே போல செயலாளராக தொடர்ந்து கலாவரன் அவர்களுடைய பெயர் பெயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் உங்கள் ஆதரவு இருப்பின் உங்களுடைய கரகோஷம் மூலம் தெரிவு செய்யலாம். அல்லது நன்றி. செயலாளர் அவர்களாக கலாவரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தயவு செய்து வேறு தெரிவுகள் இருப்பின் நீங்கள் உங்கள் கருத்துக்களை கூறலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொருளாளர் பொருளாளராக மீண்டும் திரு உமைபாலன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் சென்ற ஆண்டு கூட இவர் பொருளாளராக இருந்திருக்கின்றார். உங்கள் ஆதரவு கரகோஷம் மூலம் வேறு தெரிவுகள் இருப்பின் தயவு செய்து நீங்கள் தெரிவுகளை சொல்லலாம். நன்றி. உபசெயலாளர் அவர்களாக உபதலைவராக சபேசன் அவர்களுடைய தெரிவு வந்திருக்கின்றது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தயவு செய்து வேறு தெரிவுகள் இருப்பின் நீங்கள் உங்கள் கருத்துக்களை கூறலாம். உபசெயலாளர் அவர்களாக திருமதி சித்ராங்கி அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார். திருமதி சித்ராங்கி அவர்கள் உப செயலாளராக தெரிவு செய்யப்படுகிறார். எங்கே கரகோஷம் உங்களை தயவு செய்து இந்த இடத்துக்கு அன்புடன் அழைக்கின்றோம். அக்கா, பொம்பளையால் ஏதாவது கேட்டீங்களா? பொம்பளை சண்டை போடு. ஓகே, நன்றி. எங்கே உங்கள் கரகோஷம்? ஏதாவது வேறு தெரிவிருப்பின் தயவு செய்து நீங்கள் உங்கள் கருத்துக்களை கூறலாம். உங்கள் எல்லோருக்கும் உரிமை இருக்கின்றது.
லைவ் பார்த்தா என்ன முடிஞ்சு ஏழு முடிஞ்சு போட்டு வேற அங்க
ஐயா ஐயா, நல்ல இறைச்சி தான்.
எங்களுக்கும் தரோம் வீடியோ பாருங்க.